வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அப்படின்ற நபரை வந்து விசிகாவினர் கடுமையாக தாக்குறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. பெரிய கண்டனங்களை வந்து தலைவர்கள் பதிவு பண்றாங்க. ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க? ஒரு வழக்கறிஞரை அதுவும் உயர்நீதிமன்றம் முன்பாக தாக்குறது சரியான ஒரு போக்கா? திருமாவளவன் அவர்கள் அந்த கார்ல இருக்காரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் ஆஹ் இருக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடைபெறது ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது அப்படின்னு பயங்கரமான ஒரு எதிர்வினைகள் இந்த சம்பவத்துக்கு எதிராக, விசிகாவினருக்கு எதிராக வந்து வந்துச்சு. ஸோ இப்பொழுது இன்னொரு சிசிடிவி காட்சியும் இந்த சம்பவம் தொடர்பாக ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சிசிடிவி காட்சியை பார்க்கும் பொழுது விசிகாவினருடைய போக்கு ஏன் இப்படி போயிட்டு இருக்கு, விசிகாவினர் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு முகம் சுழிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சிசிடிவி காட்சியானது அமைஞ்சிருக்கு. முதல்ல இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்றத பார்த்துருவோம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசப்படுது. ஒரு கேவலமான ஒரு செயலை ஒரு நபர் வந்து செய்யறாரு. இந்தியா முழுக்க பெரும் கண்டனங்களை வந்து எழுது ஆஹ் பிரதமர்ல தொடங்கி அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து இதுக்கு பெரிய கண்டனங்களை பதிவு பண்றாங்க. ஓகே, இதுக்கு இந்தியா முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடைபெறுது. அதே போல ஒரு ஆர்ப்பாட்டம் தான் ஆஹ் சென்னையில உயர்நீதிமன்றம் பக்கத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுக்கிட்டு அவரு கிளம்பும் பொழுது அங்க இருந்த வழக்கறிஞர் ஒருவர், அந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு வண்டி கொண்டாந்து நிறுத்துறாரு. அதன் பிறகு வந்து திருமா அவர்களுடைய கார் போய் இடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இடிச்ச பிறகு அவர் என்னன்னு கேட்கிறாரு. என்னன்னு கேட்ட உடனே அங்க இருந்தவங்க விசிகா தொண்டர்கள் வந்து குண்டர்கள் மாறி மாறி அந்த வழக்கறிஞரை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. வெளியே அடிச்சது மட்டும் இல்லாம துரத்திக்கிட்டு போயிட்டு பார் கவுன்சிலையும் வச்சு அடிச்சாங்க அப்படின்ற செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். வழக்கு பதியப்பட்டு நீதிமன்றம் கூட நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. பார் கவுன்சில்ல வச்சு ஒரு வழக்கறிஞரை தாக்குறீங்களே, இதெல்லாம் ஒரு சரியான போக்கு அப்படின்னு ஒரு கண்டனங்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேஸ் ஆனது அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். இப்பொழுது இது தொடர்பாக ஒரு சிசிடிவி காட்சி ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன சிசிடிவி காட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார் கவுன்சில் அங்க இருக்கு. பார் கவுன்சில்ல ராஜீவ்காந்தி அவர்கள் அடி தாங்க முடியாம போயிட்டு கதவு பூட்டிக்கிறார் பார் கவுன்சில்ல. பிறகு என்ன பண்றாங்க, துரத்திட்டு வந்தவங்க அந்த கதவை திறந்து உள்ள வந்து அவர் அடிக்கிறாங்க. ஆஹ் பார் கவுன்சில்ல வச்சு ஒரு வழக்கறிஞரை அடிக்கக்கூடிய காட்சிகள் இப்பொழுது ரிலீஸ் ஆயிருக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் அங்க பிரச்சனை பண்ணாருன்னு சொல்றீங்க, ரைட்டு. அதுக்கு திருமாவளவனுடைய பாஷையில் சொல்ல போனா ரெண்டு தட்டு தட்டுனீங்க, அதோட விட்டு போனான்ல, அதான் வண்டியை தூக்கி ஓரங்க ஓரங்கடாசுனீங்க, அங்கேயே போட்டு செம மாத்து மாத்துனீங்க அவரை, ரைட்டு, முடிஞ்சு போச்சுன்னு விட்டு போயிருக்கலாம்ல. ஆனா விட்டு போகாம பார் கவுன்சிலுக்குள்ள வந்து அவரை போட்டு அடிக்கிறாங்க. அந்த சிசிடிவி காட்சியெல்லாம் வெளியாகுது. அவர் அங்கேயும் என்ன பண்றதுன்னு தெரியாம மேல ஒரு படிக்கட்டு இருக்கு, மேல ஒரு ஃப்ளோர் இருக்கு, அந்த ஃப்ளோர்ல ஏறலாம்னு பாக்குறாரு. அப்புறம் ரொம்ப நேரம் அங்க நிக்கிறாரு அவரு. ரொம்ப நேரமா அந்த தாக்குதல் நடந்து முடிஞ்ச பிறகு ரொம்ப நேரம் அங்க நின்று அது பிறகுதான் அவர் வந்து வெளியே கிளம்பி போறாரு. ஏன்னா பாதுகாப்பு இல்லை, வெளியே போனாலும் திரும்ப அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அவங்க உலாத்திட்டு அப்புறம் தான் அவரு வெளியே கிளம்பி போறாரு. இப்பொழுது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜீவ்காந்தி அப்படின்ற நபரே ஒரு சரியான நபர் கிடையாது, அவரு வக்கீல் தொழில் செய்ய தகுதி இல்லாத நபர் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கி வைக்கப்பட்டவர், அவர் மீது பாலியல் புகார் இருக்கு, ரெண்டு மூணு எஃப்ஐஆர் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Okay, right. இப்படியான விஷயங்கள்லாம் யார் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விசிகவினர் தான் சொல்றாங்க. ரெண்டு மூணு எஃப்ஐஆர் இருக்கு அப்படின்னா இப்படி போட்டு அடிச்சிடலாமா? ரெண்டு மூணு எஃப்ஐஆர் இருக்கு ராஜீவ்காந்தி மேல, அதனால வந்து நாங்களே நீதிபதியாக மாறி நாங்களே மன்னர்களாக மாறி ராஜீவ்காந்தியை போட்டு பொல பொல வென்று பொழந்தோம். இதுதான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டா? இல்ல என்ன சொல்ல வராங்க விசிகவினர் அப்படின்னு தெரியல. ரெண்டு மூணு கேஸ் இருக்கு அப்படின்னா அதை நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அதற்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள் இருக்காங்க, சட்டம் இருக்கு, அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, மற்ற சட்டங்கள்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுதானே அது வேலையை பார்க்கணும். நீங்க மட்டும் அவர் மீது மூணு நாலு வழக்கு இருக்கு, அதுக்காக போட்டு அடிச்சிருவீங்க. சரி, விசிகவினர் எத்தனை பேர் மீது எத்தனை வழக்கு இருக்கு, அப்புறம் மற்ற கட்சிக்காரங்க அவங்கள போட்டு அடிக்கலாமா? இது என்ன லாஜிக்குன்னு தெரியல. அவர் நீ ஏன் அவனை அடிச்சே அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத ஒரு மனுஷனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கீங்க. சரி, குறுக்க வந்து நின்றுட்டாரு, உங்க தலைவருக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அச்சோ அவருக்கு குறுக்கெல்லாம் யாரும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால பெரிய கோவப்பட்டீங்க, ரைட், ஓகே. சரி, அந்த வண்டி தூக்கி ஓரங்கடாசுறீங்க, இப்படி உருட்டி விடுறீங்க, அது போயிட்டு எங்கேயோ உழுது, ரைட், ஓகே, ஓரந்தள்ளிட்டீங்க. அந்த ஆளை போட்டு ரெண்டு அடி அடிச்சிட்டீங்க, ரைட்டு, அதோட முடிச்சுட்டு போக வேண்டியதானே. அதன் பிறகு துரத்திட்டு ஓடி போய் பார் கவுன்சில வச்சு அந்த அந்த அடி அடிக்கிறீங்க அவரை. கேட்டா அவர் மீது மூணு வழக்கு இருக்கு, அவர் மீது பாலியல் வழக்கு இருக்கு, அந்த ஏதோ ஏமாத்தின வழக்கு இருக்கு, அந்த வழக்கு இருக்கு, இந்த வழக்கு இருக்கு. இதெல்லாம் உங்க வேலையா? இதெல்லாம் உங்க வேலையா? விசிகவினர் எல்லாரும் அப்படியே வழக்கு இல்லாம எல்லாம் பியூரா அப்படியே இருந்துகிட்டு இருக்காங்களா? எந்த கட்ட பஞ்சாயத்து வழக்கும் யார் மீதும் கிடையாது, எந்த அடிதடி வழக்கும் யார் மீதும் கிடையாது, எந்த நில அபகரிப்பு வழக்கும் விசிகவினர் மீது கிடையாது. கரெக்டுங்களா? மக்கள் சிரிச்சிட போறாங்க. ஸோ கொஞ்சமாச்சு சொல்றோம் அப்படின்னா கொஞ்சம் லாஜிக்கலா சொல்லுங்க. நம்ம இந்த ராஜீவ்காந்தி அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணி இங்க பேசல. அவரு தவறு பண்ணியிருந்தார் அப்படின்னா அதை ஆஹ் பார்க்கக்கூடிய, அதற்கு தண்டனை வழங்கக்கூடிய நீதிமன்றங்கள் இருக்கு, வழக்கு போட்டிருக்காங்க, காவல்துறை இருக்கு, சட்டங்கள் இருக்கு, அதுதான் அந்த வேலையை பார்க்கணும். நீங்க மட்டும் பண்ணீங்க அப்படின்னா புரியல. இவங்க எதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? முதல்ல எவ்வளவு முரண் பாருங்க. விசிகாவினர் எதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க அன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி ஆர் கவாய் மீது வந்து தாக்குதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு வந்து வழக்கறிஞரை போட்டு அடிக்கிறாங்க. எவ்வளவு முரண் பார்த்தீங்க. இது இதுதான் வந்து நம்ம கத்துக்கணும் விசிகா கிட்ட இருந்து. பி ஆர் கவாயை தாக்கிட்டாங்க, அதற்கு நாங்க ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா வழக்கறிஞரை போட்டு உயர்நீதிமன்றம் முன்பாகவே அடிப்போம், அதுவும் பார் கவுன்சில வச்சு அடிப்போம். இதுதான் வந்து எங்களுடைய கொள்கை பிடிப்பு. நாங்க ஒரு கொள்கை எடுத்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பிடிப்பா இருப்போம். வழக்கறிஞரை தாக்குறது, நீதிபதிகளை தாக்குறது தவறு, ஓகேங்களா? அதனால ஆர்ப்பாட்டம். ஆனா முடிச்சுட்டு நாங்க தாக்குவோம். அது வந்து Out of the control. Okay, right. இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அந்த கட்சியில இருந்தாரு, இவர் வந்து இந்த கட்சியில இருக்காரு, இவர் பாஜக ஏவி விட்டுச்சு அப்படின்ற விஷயங்கள்லாம் இப்பொழுது சொல்றாங்க. ரைட்டு, பாஜக ஏவி விட்டுச்சு, அதிமுக ஏவி விட்டுச்சு, நீங்க ஏன்பா மாட்டிக்கிட்டீங்க போய் அதுக்குள்ள? உங்களுக்கு தான் முன்னாடியே தெரிஞ்சது இல்ல, அவர் தான் அவங்க தான் பாஜக அமைச்சிருக்க ஆளு, அவங்க தான் அதிமுக அமைச்சிருக்க ஆளு, உங்களுக்கு முன்னாடி தெரியும் இல்ல, அல்லது அப்போதான் தெரிஞ்சுதா? நீங்க ஏன் போய் சிக்கிறீங்க? சரி, பாஜக அனுப்பிச்சிருக்குங்க, ஆர்எஸ்எஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அதிமுக அனுப்பிச்சிருக்கு, சம்திங் யாரோ ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க, ரைட்டுங்களா? அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா இப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்களா நீங்க? ஒரு ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு என்ன அழகு? ஒரு அசாதாரணமான சூழல் இருக்கும் பொழுது அதை ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப நார்மலா அதை வந்து பிரச்சனை இல்லாம அங்க முடிக்கிற வேலையை பார்க்கணும். அதுதானே ஒரு தலைவருக்கான ஒரு முதல் பண்பாக இருக்கும். அங்க திருமாவர்கள் என்ன பண்றாரு? அந்த பிரச்சனையை இன்னும் ஊதி பெரிதாக்குறாரு. அங்க மட்டும் தான் பெரிதாக்குறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மற்ற இடங்கள்ல போய் பேச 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 இன்னும் அந்த விஷயம் பெருசாயிட்டே இருக்கு. கேட்டா ரெண்டு தட்டு தட்டுறாங்க, அடிக்கல. அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் என்ன ஆச்சுன்னு நான் பார்க்கவே இல்லை, காரை விட்டு இறங்கவே இல்லை, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாது, இடிச்சுதா என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியல அப்படி இன்னொரு இடத்துல சொல்றாரு. ஸோ இப்படி முரணா ஒரு ஒரு இடத்துலையும் திருமாவர்கள் பேசிட்டு போயிட்டே இருக்காரு. அந்த இடத்துல திருமாவர்கள் ஹேண்டில் பண்ண விதமும் ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவங்க அதிமுக காரங்க ரைட்டு, பாஜக காரங்க ரைட்டு, ஆர்எஸ்எஸ் காரங்க ரைட்டு, எல்லாமே ஓகேங்க. உங்களுக்கு தெரியணும்ல, ஒரு அரசியல் கட்சியை வந்து இப்படிலாம் செய்வாங்க. நீங்க தான் ரொம்ப முற்போக்காக ரொம்ப ரொம்ப விஷனோட சிந்தி சிந்திக்கக்கூடிய ஆள் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, ஆஹா இப்படி நடக்கும்பொழுதே பாஜக காரனா தான் இருப்பான், சம்திங் எதிர்கட்சிக்காரனா தான் இருப்பான், ரொம்ப இப்போ நம்ம நிதானமா ஹேண்டில் பண்ணணும், ஹேண்டில் பண்ணிருக்கலாமே. சரி, விசிகா காரங்க கோவப்படுறாங்க அப்படின்னா திருமாவர்கள் டக்குன்னு ஏய் இது ஏதோ தப்பு இருக்கு, வா அப்படி வா அப்படி வா சொல்லிருக்கலாம்ல. ஐயா நீங்க என்ன ஐயா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற ஆளு, என்ன எதை கண்டுபிடிக்க மாட்டீங்க? கேட்டா ஆர்எஸ்எஸ் அனுப்பிச்சிட்டான், அதிமுக அனுப்பிச்சிட்டாங்க, எது போட்டு போல போலன்னு போன பிறகு கேஸ் எல்லாம் போட்ட பிறகு அப்பதான் உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சதி, இந்த சதி கோட்பாடு, இங்க விஜய் சொல்ற மாதிரி, கரூர்ல விஜய் சொல்ற மாதிரி இது இவங்க சொல்ற சதி கோட்பாடு. கரூர்ல எப்படி விஜய் ஒரு சதி கோட்பாடு சொல்றாரோ அந்த சதி கோட்பாடு தான் இங்க. ஆர்எஸ்எஸ் வந்துட்டான், அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான் அப்படின்னு இவங்க ஒரு தெரிய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிறகு இவங்க அவங்க மீது அடிச்சுட்டு அவன் மீதே வந்து பழி, அவன் அவன் மீது மூணு எஃப்ஐஆர் இருக்கு, பார் கவுன்சில் இருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்காங்க, இப்பொழுதுதான் அவர் வந்து சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் தேவையில்லாத கண்டுட்டுப்பா, எதுக்கு நீ அவனை அடிச்சன்றதான் மேட்ரு. குறுக்க வந்து நிறுத்துறாங்க அப்படின்னா தள்ளி விடுங்க, நவுருங்க சொல்லாமே. சரி டக்குன்னு கோவப்பட்டு ஒரு அடி அடிச்சிங்க, ரைட்டு, முடிஞ்சு போச்சு இல்ல. பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிப்பீங்களா? அவ்வளோ ரொம்ப மோசமான ஆள் போலயே நீங்க. ஆனா விசி திமுக காரங்க கொடியை தொட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க பிரச்சனை இருக்கு. திமுக, அதாவது திமுக ஆட்சி இது. திமுக ஆட்சியில உங்களுடைய கொடியை வந்து பொது இடங்கள்ல ஏத்த முடியல. மற்ற கொடிகள்லாம் பறக்கும் பொழுது உங்க கொடியை மட்டும் பறக்க விட முடியல. அவ்வளவு ரோஷக்காரங்களா இருந்தா திமுக கிட்ட காட்டியிருக்கலாமே ஐயா. அதான் போய் ஏய் திமுக கொடியை வெட்டி சாச்சிருவேன், எங்க கொடியை ஏத்து, இல்லைன்னா ரெண்டு கொடியும் இறக்கு, இது என்ன திமுக கொடி மட்டும் பறக்கல எங்க கொடி பறக்கக்கூடாதா? அவ்வளவு ரோஷத்தை அங்க காமிச்சிருக்கலாமே. அது ராஜீவ்காந்தி கிட்ட அந்த அந்த மனுஷன் ஏதோ ஒரு ஒரு ஓட்ட வண்டி, அது கூட நல்ல வண்டி கூட இல்லை, ஏதோ மிரர் கூட இல்லாம ஏதோ ஒரு ஓட்ட வண்டி வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. அந்த வண்டியை புடுங்கி அந்த பக்கம் தள்ளி அவரை போட்டு அடிச்சு பார் கவுன்சில் வரைய துரத்திட்டு போய் அங்க போட்டு பொளந்து அவர் கழுத்துல கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்ப படுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன என்ன சொல்றது அப்படின்றது தெரியல. அந்த இடத்துல திருமா அவர்கள் நடந்து கொண்ட விதம் அப்படின்றது ரொம்பவே வருத்தம் அளிக்குது. திருமா அவர்களே இப்படிதான் நடந்துக்குவாரு, ஒரு தலைவரே இப்படிதான் நடந்துக்குவாரு, இப்படிதான் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னா தொண்டர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? கேள்வி வருமா வராதா? எப்படி இருக்கும் அப்படின்னு மக்கள் என்ன நினைப்பாங்க? தலைவர் இருக்கும்பொழுதே இப்படிதான் நிலைமை அப்படின்னா, தலைவரே இல்லை அப்படின்னா ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு விசிகாவுடைய மாவட்ட செயலாளர் அல்லது நகர செயலாளர் சம்திங், இவங்கெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க மக்கள் கிட்ட, பொதுமக்கள் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? மக்களுக்கு கேள்வி இயல்பாக எழுமா எழாதா? சரி, அதை உங்ககிட்டே விட்டுறேன். உங்களுக்கு அப்படியான கேள்விகள் எழும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நியூஸ் சேனலை வந்து டார்கெட் பண்றது. அதாவது புதிய தலைமுறை தான் ஆஹ் இந்த எல்லாத்துக்கும் காரணம், அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, எதை பண்ணாலும் இவங்களுக்கு டேமேஜ் ஆகுது அப்படின்னா அந்த பக்கம் தள்ளி விடு, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி பண்ணிட்டு இருப்பான் அதை. அப்படிதானே? எல்லாம் அரசு கைக்கூலி தான். இங்க கொடியேத்த விடாம பண்றது ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆஹ் சொந்த சின்னத்துல கூட நிக்க விடாம பண்றது ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நீங்க கேட்ட கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றாம இருக்கிறது ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, தொடர்ச்சியாக தலித்துகள் மீது தாக்குதல் பண்றது ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. அதன் பிறகு தாழ்த்த இது ஆஹ் ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் கொண்டு வராம ஒரு நீதிபதி தலைமையில ஒரு கமிஷன் போட்டு அதை இழுக்கடிக்கிறது இவங்க, அதாவது ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலை நடக்குது, அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. யா இதெல்லாமே ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான் இல்லைங்களா? இங்கெல்லாம் வந்து நம்ம அந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்ற அந்த கோட்பாடை வைக்க மாட்டோம். ஏன்னா வந்து இங்கெல்லாம் திமுக சம்மந்தப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆறு சீட்டும் குறைஞ்சிரும். ஆறு சீட்டு குறைஞ்சி ரெண்டு சீட் ஆயிடும் அல்லது மூணு சீட் ஆயிடும். அது முடியாது. அதனால வந்து இங்கெல்லாம் அந்த ஆர்எஸ்எஸ் கோட்பாடை இவங்க சொல்ல மாட்டாங்க. எங்க சொல்லுவாங்க அப்படின்னா, சாதாரணமா ஒரு இருக்கு இல்லையா, திமுக எங்க சம்பந்தப்படாம இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் கோட்பாடை வந்து சொல்ல வேண்டியது. அப்படிதான் இந்த பாலிமர் டிவி மீதியும் உங்க ஆர்எஸ்எஸ் கோட்பாடு சொல்லியிருக்காங்க. பாலிமர் ஆர்எஸ்எஸ்ஆ இல்லையா அப்படின்ற சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய வேலை எங்க வேலை கிடையாது. ஆனா எங்கெல்லாம் விசிகாவுக்கு டேமேஜ் வருதோ, அது காவல்துறையில வந்தா கூட காவல்துறையால ஒரு டேமேஜ் வரும். காவல்துறை வந்து கொடியேத்த கொடியேற்ற விட மாட்டாங்க. ஆனா திமுக மீது சொல்ல மாட்டாங்க, இவங்க ஆர்எஸ்எஸ்க்கு போயிடுவாங்க. ஆர்எஸ்எஸ் காரன் வந்து காவல்துறையில புகுந்துட்டான்.
சட்ட ஒழுங்கு தமிழ்நாடு கட்டுப்பாட்டுல இருக்கு, காவல்துறை வந்து தமிழ்நாடு கட்டுப்பாட்டுல இருக்கு, முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு, திமுகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா அந்த காவல்துறையால உங்களுக்கு ஒரு பிரச்சனை, விசிகாவா விசிகாவுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காதான். ஆர்எஸ்எஸ் உடைய அதிகாரிகள் ஊடுருவி இந்த பிரச்சனை பண்றாங்களா? இதெல்லாம் கேட்க உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், ரொம்ப விந்தையாகவும் இருக்கும். ஆனா இதெல்லாம் விசிகா சொல்லக்கூடிய கோட்பாடுகள். எப்படி கேவலமான சதி கோட்பாடுகள் இப்பொழுது தமிழ்நாட்டுல சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கோ. நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். அங்க வந்துட்டான், இவன் வந்துட்டான், ஆஹ் பாட்டில் எரிஞ்சிட்டான், அந்த மாதிரியான சதி கோட்பாடு தொடர்ச்சியாக விசிகா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்கடா ஒரு ப்ரூஃப் கொடுங்கடா, ஏதோ ஆர்எஸ்எஸ்ன்றீங்க, சரி எங்க எவன் காட்டினா காட்டு சொல், கண்ணு முன்னாடி சொல்லு, ஆர்எஸ்எஸ் ரைட்டு, நானும் போட்டு பொழக்கிறேன் அவனை. ஒண்ணுமே இல்லாம நீ சும்மா உன் தவற மறைக்கிறதுக்கு அவன் ஆர்எஸ்எஸ், அவன் பிஜேபி, அவன் அதிமுக, அவன் நாம் தமிழர், நீ என்ன பார்த்தாரு, நீ தான் தலைவர் பண்ணுவ, அடிப்ப, பார் கவுன்சிலுக்கு உள்ள புந்திய பொழப்ப. ஆஹ் சரி ரைட்டு. இப்போ இந்த பாலிமர் தொலைக்காட்சிக்கு வருவோம். இவங்க வந்து அங்க நிக்கிறாங்க, அந்த ஆர்ப்பாட்டம் அங்கதான் நடக்குது, ரைட்டுங்களா? விசிகா நான் சொன்ன மாதிரியே ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்க நடத்துறாங்க. கவாய் அவர்கள் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை கவர் பண்ண தொலைக்காட்சிகள் வராங்க. அப்படி பாலிமர் தொலைக்காட்சியும் வந்திருக்கலாம், அந்த நிகழ்வை வந்து அவங்க கவர் பண்ணியிருக்கலாம். ஒரு விஷயம் நடக்கும்பொழுது மற்ற சேனல்களை விட பாலிமர் இன்னும் அதை சுவாரஸ்யமாகவும் கொஞ்சம் காமிக்கலாகவும் சில இடங்கள்ல வந்து அறம் தவறியும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு, நான் மறுக்கல. ஸோ அப்படியாகத்தான் அவங்க கொஞ்சம் ஓவர் டோஸ் பண்ணி அதை சொல்லியிருக்கலாம், பேசியிருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது திட்டமிட்டு பிளான் பண்ணாங்க. அங்க வந்து பாலிமருடைய கேமராமேன்லாம் வர வச்சாங்க. வர வச்சு இந்த இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த வண்டி போய் நிறுத்துனது, அவங்க அடிச்சது, இந்த கவர் பண்ணது, இது எல்லாமே ஒட்டுமொத்தம் ஒரு பிளான்ட்ல நடந்திருக்கு. இதுல வந்து விசிகா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றதான் விசிகாவினருடைய சதி கோட்பாடா இருக்கு. இது என்ன சொல்றது அப்படின்றது தெரியல, ரொம்ப சிரிப்பு வருது. நம்ம மாட்டிக்கிட்டா சதி கோட்பாடு, இன்னொருத்தவங்க பிரச்சனையில மாட்டும் பொழுது அவங்க சதி கோட்பாடு சொன்னா நம்ம சிரிப்போம். ஏ நீ எப்படி இது எப்படி நடந்திருக்கும் இது அப்படின்னு அவனை கேள்வி கேட்போம். ஆனா நம்ம ஒரு சதி கோட்பாடா டெய்லி சொல்லிக்கிட்டே இருப்போம். அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான், அந்த பிரச்சனை சதி கோட்பாடு, இது அரசு சதி, இது உள்ள வந்துட்டான், இவன் அதிமுக. நல்லா இருக்கு உங்க லாஜிக்கு. பாலிமருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறது என் வேலை கிடையாது, இந்த ராஜீவ்காந்தி அப்படின்ற வழக்கறிஞர் சர்டிபிகேட் கொடுக்கறதும் என் வேலை கிடையாது. விசிகா நடந்து கொண்ட விதத்தை நான் சொல்றேன். அங்க திருமா அவர்கள் இருக்கும் பொழுது, அவர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர் இல்லாத டைம்ல விசிகாவோட நிறைய இடங்கள்ல இப்படியான விஷயங்களை பண்றாங்க. ரைட்டு, ஓகே, ரைட், அதை விடுங்க. நிறைய கட்சிக்காரங்க அப்படி பண்றாங்க, விசிகாவோட இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே பண்றாங்க. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, திருமா அவர்கள் இருக்கும் பொழுது இப்படியான ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே இறங்கி அவர் தடுத்திருக்கணும் தடுத்திருக்கணும் நீங்க வாப்பா, இது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு, ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லைங்க? என்னங்க தலைவர் நீங்க? அப்புறம் என்ன தலைவர் நீங்க? என்ன தலைவர்? அப்புறம் என்ன சனாதனத்தை வீழ்த்த போறீங்க நீங்க? இந்த இந்த சப்பையான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல, அப்புறம் என்ன சனாதனத்தை வீழ்த்த போறீங்க நீங்க?
அப்படின்னு கேள்வி நான் நான் கேட்க கேட்க மாட்டேன். எனக்கு அது விருப்பம் இல்லை. ஜென்ரலா மக்கள் கேட்டுறக்கூடாது இல்லையா? ஸோ அதனாலதான் சப்பையான மேட்டரையே கண்டுபிடிக்க முடியலையே, நீங்க எப்படி சனாதனத்தை வீழ்த்த போறீங்க அப்படின்ற கேள்வி அவங்க கேட்டுறக்கூடாது இல்லை. அதனால நான் இங்க அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இந்த சம்பவம் முழுக்க முழுக்க விசிகவினருடைய அராஜக போக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆஹ் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் தவறு பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு அடி அடிச்சிருக்கலாம், அதிகபட்சம் சொல்றேன், ஒரு அடி அடிச்சிருக்கலாம், தள்ளி விட்டுக்கலாம், போயிருக்கலாம், அவ்வளவுதான். திரும்ப அவர்கள் கூட அப்ப கூட இறங்கி இது பண்ணாதீங்கன்னு சொல்லிருக்கலாம். ஆனா போட்டு அந்த அடி அடிச்சு அந்த வண்டியை உடைச்சி, அதாவது வண்டி தள்ளி விடுறாங்க, அது போய் தொப்புன்னு விழுது. அந்த காட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. அதன் பிறகு பார் கவுன்சில்ல போயிட்டு அங்க போட்டு அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து விசிகவினருடைய அராஜக போக்கு, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். இதற்கு பின்னாடி அமசதி இமசதி, அந்த கோட்பாடு இந்த கோட்பாடு, அதெல்லாம் விசிகவினருடைய கற்பனை குதிரைகள். அவங்க எப்படி வேணா ஓட விடுவாங்க, அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நீதிமன்றத்துல வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. நான் ரொம்ப நாளாவே இதை பேசணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஒரு சிசிடிவி காட்சி ரிலீஸ் ஆனதுனால சரி மொத்தமா பேசிடலாம் அப்படின்றதுனால இதை பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுக்க விசிகவினருடைய பெயர்கள் எப்படி பொதுமக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படின்றத நான் சொல்லிதான் மக்கள் தெரிஞ்சுக்கணும் கிடையாது, ரைட்டுங்களா? நான் சொல்லிதான் மக்கள் தெரிஞ்சுக்கணும் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க விசிகவினருடைய பெயர் பொதுமக்கள் கிட்ட எப்படி போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு பாத்துங்க. உடனே தலித்கள் அவங்க, உடனே பட்டியல் சமூகம் அப்படின்னு மொத்தமா நீங்க அப்படி வராதீங்க, ரைட்டா? நான் விசிகாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கிடையாது. விசிகவினருடைய பேர் எப்படி போய் பதிஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. அதே பட்டியல் சமூகம் மற்ற கட்சிகள்ல இருக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த பேர் இல்லை, ஆனா விசிகாவில் இருக்கும் பொழுது இருக்கு. சரி, விசிகா தலித் கட்சி, அதனால அந்த பேரை அவங்களுக்கு கொடுக்குறாங்க, இது ஒரு சனாதன கோட்பாடு அப்படின்னு இவங்க சொல்லலாம். மற்ற தலித் அமைப்புகள் இருக்காங்க, ரைட்டுங்களா? டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காங்க, இன்னும் நிறைய தலித் அமைப்புகள் இருக்காங்க. இங்க வந்து பூவை ஜெகன்மூர்த்தியா அவங்க இருக்காங்க, எம்எல்ஏவா இருக்காங்களே அவங்க இருக்காங்க. இன்னும் நிறைய தலித் அமைப்புகள் இருப்பாங்க. ஆதித்தமிழர் பேரவையா, அதாவது அருந்ததியர்கள் சமூகத்துக்காக ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தலித் சமூகத்துக்கான இயக்கங்கள் நிறைய இருக்கு. இந்த இயக்கங்கள் மீதெல்லாம் இல்லாத அந்த பார்வை ஆஹ் ஏன் விசிகாவை மட்டும் வருது அப்படின்னா, ஏன் வருது அப்படின்றத அவங்க தான் பரிசீலனை பண்ணணும். அவங்க தான் அவங்க கட்சி நிர்வாகிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இப்படி கட்டுப்படுத்தாம போயிட்டே இருந்து நான் என்ன ஒன்னா பண்ணுவேன், தமிழ்நாட்டுல என்னுடைய ராஜ்யம்தான், அதாவது சட்டத்துக்கு புறம்பா சொல்றேன், என்னுடைய ராஜ்யம்தான் அப்படின்னு நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆஹ் ரொம்ப நாளைக்கு இந்த சதி கோட்பாடு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. சட்டத்துக்கு புறமா நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னொரு பக்கம் என்னை டார்கெட் பண்ணினா நீ ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்னு சொல்லி உன்னை கார்னர் பண்ணுவேன், உன்னை காலி பண்ணுவேன், உன்னை தள்ளி விடுவேன் அப்படின்றது ரொம்ப நாளைக்கு இந்த கான்செப்ட் ஒர்க் ஆகிட்டே இருக்காது. ஸோ விசிகாவினர் ஒரு பாயிண்ட்ல மாறியாகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒட்டுமொத்தமாக எல்லா விசிகாவினரையும் சொல்லலை, பெரும்பாலும் ரொம்ப குறைவான ஆட்கள் தான் ரொம்ப சரியாக இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெருவாரான விசிகா தொண்டர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. நான் இதை காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லலை, ஒரு முரண் நட்பு முரணாகத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க பொதுமக்கள் நான் இதை சொல்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட்ல கூட சொல்லுங்க. அல்லது இது திருமாவர்களுக்கே தெரியும் நம்மளுடைய கட்சி பேர் எப்படி போய் பதிஞ்சிருக்கு அப்படின்றது திருமாவர்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து அவங்க மாத்திக்க ட்ரை பண்ணணும். அப்படி இல்லை நான் மாத்திக்க மாட்டேன், நான் இப்படிதான் செயல்படுவேன் அப்படின்னு அவங்க செயல்பட்டுட்டே இருந்தாங்கன்னா திருமாவர்கள் சொல்ற மாதிரி எந்த காலத்துலயும் அவங்களால அந்த பொது நீரோட்டம்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அந்த பொது நீரோட்டத்துல போய் நீந்தவே முடியாது. கடைசி வரைக்கும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு அதிகபட்சம் ஆறு சீட்டு தான். நன்றி.